விடுபட்ட சொற்களை கண்டுபிடிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேஸ் பித்தளை மௌனம் தங்கம். கேட்டல், வார்த்தை, பேச்சு, சொல். சரியான பதில் பேச்சு. பேச்சு பித்தளை மௌனம் தங்கம். டேஸ் ஆசை மீசைக்கும் ஆசை. சோறுக்கும் மோருக்கும் கூழுக்கும் தாடிக்கும். சரியான பதில் கூழுக்கும். கூழுக்கும் ஆசை, மீசைக்கும் ஆசை. ஓயா வேலை தீரா டேஸ். அசதி, சோர்வு, களைப்பு, தளர்வு. சரியான பதில் சோர்வு. ஓயா வேலை தீரா சோர்வு. அன்பை போல் வெறுப்பும் டேஸ். தேவையே, பொருளற்றதோ, குருடோ, பாசமற்றதோ. சரியான பதில் குருடே. அன்பை போல் வெறுப்பும் குருடே. ஐயமே டேஸ் திறவுகோல். அறிவின், கல்வியின், உயர்வின், மதிப்பின். இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். கடவுள் படைக்கின்றார், டேஸ் வடிவமைக்கின்றான். அரசன், மனிதன், தேவன், வித்வான்.
சரியான பதில் மனிதன். கடவுள் படைக்கின்றார், மனிதன் வடிவம் அமைக்கின்றான். மழையோ டேஸ் வருவது வரட்டும். புயலோ வெயிலோ வெள்ளமோ காற்றோ. சரியான பதில் வெயிலோ. மழையோ வெயிலோ வருவது வரட்டும். மன்னிப்பதை விட டேஸ் வேறில்லை. புண்ணியம், தவம், தண்டனை, சிறந்தது. சரியான பதில் தவம். மன்னிப்பதை விட தவம் வேறில்லை. புயலுக்கு பின் டேஸ். தாழ்வு, அமைதி, சாந்தம், அடக்கம். சரியான பதில் அமைதி. புயலுக்கு பின் அமைதி. போக போக எல்லாம் டேஸ். சரியாகும், பழகி போகும், நல்லது நடக்கும், தவறாகும். இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். சம்பாதிக்கின்ற கையே டேஸ் முடியும். கொடுக்க, உதவி, கேட்க, வாங்க. சரியான பதில் கொடுக்க. சம்பாதிக்கின்ற கையே கொடுக்க முடியும். அழகிய முகமே ஒரு டேஸ் கடிதம். அறிமுக, ஆசை, காதல், சிபாரிசு. சரியான பதில் சிபாரிசு. அழகிய முகமே ஒரு சிபாரிசு கடிதம். டேஸ் அலையாமலே நுழையும். தீங்கு, ஆவேசம், நெருக்கடி, கேட்டது.
சரியான பதில் தீங்கு. தீங்கு அலையாமலே நுழையும். டேஸ் பெறுமுன் எக்காளமிடாதே. வாகை, பொருள், முடிவு, வெற்றி. சரியான பதில் வெற்றி. வெற்றி பெறும் முன் எக்காளமிடாதே. டேஸ் விலைக்கு விற்றாலும் எடையை குறைக்காதே. நிகர, குறைந்த, அதிக, ஏற்ற. இதுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க, எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். நம்பிக்கையே டேஸ் உணவு. எளியவருக்கு, வாழ்வின், ஏழையின், செயலின். சரியான பதில் ஏழையின். நம்பிக்கையே ஏழையின் உணவு. முதியோர் வாக்கு டேஸ் அரிது. கொடுப்பது, பொய்ப்பது, கேட்பது, போலியாவது. சரியான பதில் பொய்ப்பது. முதியோர் வாக்கு பொய்ப்பது அரிது. அயோக்கியர்களுக்காக ஆக்கப்பட்டதுதான் சட்டம். உணவுதாரம், சட்டம், கட்டுப்பாடு, நெறிமுறை. சரியான பதில் சட்டம். அயோக்கியர்களுக்காக ஆக்கப்பட்டதுதான் சட்டம். டேஸ் நட்பு தீரா வருத்தம். விரைவு, குறுகிய நாள், திடீர், சில நாள். சரியான பதில் திடீர். திடீர் நட்பு தீரா வருத்தம். டேஸ் கொடிய கடனே இளமையில், ஏழ்மையில், வறுமையில், இன்மையில்.
இதுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க, எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். அதிக டேஸ் அளவில் முடியும். ஆசை, கவலை, நட்பு, பாசம். சரியான பதில் கவலை. அதிக கவலை அழிவில் முடியும்.
இன்று விழுபவன் டேஸ் எழவான்.
என்றும், அடுத்த நாள், மறுநாள், நாளை. சரியான பதில் நாளை. இன்று வீழ்பவன் நாளை எழுவான். முதிர்ச்சி சிறியது டேஸ் பெரியது. அறிவு, கீர்த்தி, கல்வி, புகழ். சரியான பதில் கீர்த்தி. மூர்த்தி சிறியது, கீர்த்தி பெரியது. அறியாமையே வாழ்க்கையின் டேஸ். அமைதி, கொடுமை, ஏமாற்றம், துன்பம். சரியான பதில் அமைதி. அறியாமையே வாழ்க்கையின் அமைதி. உடல் சிறியராயினும் டேஸ் பெரியது. உள்ளம், எண்ணம், செயல், மனம். இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க, எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய், thank you.